வாசக சுவாமிகள் திருவண்ணாமலையில் அருளிய திருவெம்பாவை பாடல் பதினாறு. முன்னி கடலை சுருக்கி எழுந்துடையா என்ன திகழ்ந்தெம்மை ஆளுடையால் இட்டிடையேன் மின்னி பொழிந்தெம் பிராட்டி திருவடி மேல் பொன்னன் சிலம்பி சிலம்பி திரு புருவம் என்ன சிலை குலவி நந்தம்மையாளுடையான் தண்ணீர் பெரே வேளா எங்கோ மாநண்பர்க்கு முன்னியவள் நமக்கு முன் சுரக்குமின் அருளே என்ன பொழியாய் மழையலோரெம்பாவாய். பாடலின் பொருள்: இந்த கடல் நீர் முழுவதையும் முன்னதாகவே குடித்துவிட்டு மேலே சென்ற மேகங்கள் எங்கள் சிவனின் தேவியான பார்வதி தேவியை போல் கருத்திருக்கின்றன. எங்களை ஆளும் அந்த ஈஸ்வரின் சிற்றிடை போல் மின்னல் வெட்டுகின்றது. எங்கள் தலைவியான அவளது திருவடியில் அணிந்துள்ள பொற்சிலம்புகள் எழுப்பும் ஒளியை போல் இடி முழங்குகின்றது. அவளது புருவம் போல் வானவில் முளைக்கின்றது. நம்மை ஆட்கொண்டவளும் எங்கள் இறைவனாகிய சிவனை விட்டு பிரியாதவளுமான அந்த தேவி தன் கணவரை வணங்கும் பக்தர்களுக்கு சுரக்கின்ற அருளை போல மழையே நீ விடாமல் பொழிவாயாக. திருச்சிற்றம்பலம். என் நாடுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.